Thendrale Mella Pesu சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இளமதி அம்மா ஓவரா பரமனை அரெஸ்ட் பண்ணி உள்ளார வைங்க, நான் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம பரமன் கரெக்டாக என்ட்ரி கொடுக்குறாரு இல்லையா? பரம என்ட்ரி கொடுக்கறத வச்சு எல்லாருமே அமைதியாயிடுறாங்க. அதுக்கப்புறம் நேராக இளமதியோட அப்பா கிட்ட வந்து நான் ஆஸ்பத்திரி ஃபீஸ் எல்லாமே கட்டிட்டேன், நீங்கள் எதுவுமே கட்ட தேவையில்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இளமதியோட அம்மா இருந்துக்கிட்டு, இது எல்லாத்துக்கும் காரணம் இவன் தான், இவனை தூக்கி ஜெயிலில் வைங்க, நான் ஏன் வந்து சும்மா இருக்கணும், நீ ஃபீஸ் கட்டினா உன்னைய சும்மா விட்டுறணுமா அப்படிங்கிற மாதிரி தாம் தூம்னு குதிக்கிறாங்க. ஆனால் இளமதி இருந்துக்கிட்டு சும்மா இருமா, என்னைய காப்பாற்றினதே பரமன் தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கொஞ்ச நேரத்தில் பரம அங்கேருந்து வெளியில் போயிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இளமதியோட அம்மா ஆட்டமாக ஆடுறாங்க. ஸோ இது எல்லாத்துக்கும் காரணம் அவன் தான் இவன் தான் அப்படி இப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் இளமதியும் சொல்லி பார்க்குறாங்க, பரமன் தான் நம்ம குடும்பத்தையே காப்பாற்றிக்கிட்டு இருக்கிறாப்புல, என் உயிரை காப்பாற்றினதும் அவன் தான், பரம மேலே எந்த தப்புமே இல்லை. ஸோ பரம வண்டியை நிப்பாட்ட வேணான்னு தான் சொன்னான், நான் தான் இறக்கப்பட்டு போய் இறங்கி போய் அவனுக்கு உதவு பண்ண போய் பரமனுக்கு அது ஆபத்தாக போய் முடிஞ்சிடுச்சு, பரம மேலே எந்த தப்புமே இல்லை அப்படின்னு இளமதி சொல்லி பார்க்குறாங்க. ஆனாலும் அவங்க அடங்குறதா இல்லை. இப்போ என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பரம வெளியில தான் நிற்கிறாப்புல, ரூமுக்கு வெளியில். அங்கே போகிற ரிஷி இருந்துக்கிட்டு வந்து பார்த்திங்கன்னா பெரிய இவரு மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறாப்புல. ஸோ நீ தான் பிளான் பண்ணி பண்ணேன்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் வந்து சொல்ல போகிறாங்க அப்படி இப்படின்னு சொல்கிறாப்புல. அவனுக்கு மட்டும் என் கையில் மாட்டினா அவ்வளோதான், அதுக்கப்புறம் அவங்களுக்கு உயிரே இருக்காது, சம்பவம் தான் அப்படிங்கிற மாதிரி பரம சும்மா கெத்தாக ரிஷிக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல. எனக்கே இருந்தாலும் பரம கண்ணில் அவங்க மாட்டாமையா போவாங்க. ஸோ அப்போ இதை செய்ய சொன்னது ரிஷி தான் அப்படின்னு தெரிய வரும். ஸோ அதுக்கப்புறம் பரம என்ன செய்ய போகிறாப்புல அப்படிங்கிறது தெரியல. ஸோ இளமதி வந்து பார்த்திங்கன்னா பரமனை தேடுறாங்க. ஏன்னா அதுக்கப்புறம் பரம இளமதியை பார்க்க வரவே இல்லை. இப்போ ரிஷி வந்து பார்த்திங்கன்னா தான் வீட்டிலேருந்து சாப்பாடெலாம் எடுத்துகிட்டு வந்து எப்படியாச்சும் இளமதியை கரெக்ட் பண்ணிடணும் அப்படின்னு முயற்சி பண்ணுறாப்புல. நாங்கள் கோயிலுக்கு போகிறப்ப கூட உங்கள் அப்பா அம்மா கோயிலில் உனக்கு கல்யாணத்தை பற்றி தான் வேண்டிக்கிட்டே இருந்தாங்க அப்படின்னு சொல்ல, கல்யாணத்தில் தான் எனக்கு துளி கூட விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டெல்லாம் அப்புறம் எதுக்கு அதை பற்றி பேசுகிறீங்க அப்படின்னு இளமதி முட்டுக்கட்டை போட்டுடுறாங்க. அதுக்கப்புறம் பரமனை பற்றி பேசி பார்க்குறாங்க. ஆனால் இளமதி இருந்துக்கிட்டு பரமனை வந்து இவர் சொல்கிறதெல்லாம் நம்புறதா இல்லை. இதுக்கப்புறம் என்ன, நம்ம ரிஷிக்கிட்டேயே ஃபோன் பண்ணி பரமனை வர சொல்லுங்க, பரமனை பார்க்கணும் போல இருக்குது அப்படின்னு இளமதி சொல்கிறாங்க. நம்ம ரிஷிக்கு ஒரே கடுப்பு, என்னடா இவ்வளோ பண்ணுறோம் அந்த பரமனை தானே கேட்குறா அப்படிங்கிற மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்கிறாப்புல. இந்த பக்கம் நம்ம பரம சோகமாக அவர் வீட்டுக்கு போகிறாப்புல. அங்கே பரமனோட ஃப்ரெண்ட்ஸ் உட்காந்து தண்ணி அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதோட இன்னி எபிசோடு முடிஞ்சிடுச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.